உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? என் சிலுவையை சுமக்க நான் உன்னை தேடினேன், சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய். என் சிலுவையை சுமக்க நான் உன்னை தேடினேன், சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய். சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாட்களில் கிறிஸ்துவ விழிப்புணர்ச்சி என்கிற ஒரு யூடியூப் சேனலை உருவாக்கி அதன் மூலமாய் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நடத்தி கொண்டிருக்கிற உலகம் எங்கும் எல்லாருக்கும் ஒரு காரியம் தெரிஞ்ச ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில பாடுபட்டு மரித்தார். அந்த மரணத்தை குறித்து இன்றைக்கு விசுவாசிகளாகிய எல்லாருடைய உள்ளத்திலையும் கூட அவருடைய சிலுவையின் பாடுகளை தியானிக்கணும், அவரை நினைக்கணும் என்கிற எண்ணங்கள் அதிகமாய் இருக்கிறது. யாவரும் சிலுவையின் பாடுகளை நினைக்கிற இந்த நாட்களிலே உங்களுடைய நினைப்புக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாய் காரியங்களை கொண்டு வர விரும்புகிறேன். தேவன் மரணம் என்பது மனுக்குலம் கர்த்தருடைய வார்த்தைக்கு தவறி போன கீழ்ப்படியாமையின் நிமித்தமாக வந்ததுதான் மரணம். அந்த மரணத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மனுஷனால எப்பேற்பட்ட பலசாலி, புத்திசாலி, திறமைசாலி, பணக்காரன் யாராக இருந்தாலும் அந்த மரணத்தை மாற்றி அமைக்க முடியாது. நான் யோகியாக இருக்கிறேன், நான் இப்படியாய் வந்துட்டு யோகாசனம் செய்து நான் நிறைய நாட்களுக்கு ஆரோக்கியமாக சுகஜீவியாக இருக்க முடியும்னு சொல்லி நிறைய எண்ணங்கள் கொண்டாலும் ஒரு நாளிலே மரணம் அவர்களை ஆளுகை செய்யும், அவர்கள் மரிப்பார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக மனுக்குலம் எத்தனை ஆண்டுகள் அவங்க வந்துட்டு பலமாக இருந்தாலும் ஒரு நாள்ல மரித்து ஆக வேண்டிய கட்டாயம்.
ஆக அந்த மரணத்தில் இருந்து மனுஷனை மீட்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரியம் இருக்குதுன்னா எங்கேயும் இல்லை. எந்த வேத புஸ்தகத்திலையும் நம்ம பார்க்கிற பக்தி உள்ள மார்க்கத்துல எதிலையுமே மரணத்திலிருந்து மீட்கக்கூடிய காரியம் எழுதப்படலை. ஒரே ஒரு காரியம் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற உயிர்த்தெழுதல் மீட்பை தவிர வேற எங்கேயும் மரணத்திலிருந்து ஒரு மனுஷனை மீட்கிற காரியம் இல்லை. பாவம் அதனுடைய சம்பளம் மரணம் என்று சொல்லி வந்தது. ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதின் நிமித்தம் தேவன் கிருபை வரத்தை கொடுத்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். வேற யாராலையும் மனுஷனுக்கு மறுவாழ்வை மீட்பை கொடுக்க முடியாது. இயேசு என்கிற நாமமே அதனுடைய பொருள் என்னன்னா பாவத்திலிருந்து தன் ஜனங்களை மீட்கிறது, மீட்கிறவர் என்று சொல்லி பொருள். அவர் எப்படி மீட்டார், எப்படி பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கினார் என்று சொன்னால், பாவம் இல்லாத ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். முதல்ல நம்ம பார்க்கிறோம், பாவத்துல நிவாரணம் எப்படி இருந்ததுன்னா பலிகளை செலுத்தி அதன் நிமித்தமாக தேவனுடைய கோபாக்கினை தனித்து கொண்டு வாழ்ந்த ஒரு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அது மோசேவின் மூலமாய் தேவன் பேசின பிரமாணங்களிலே அவைகள் காணப்படுகிறது. ஆனா அது முடிவு அல்ல, அது ஜனங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்கவில்லை, அதுல யாரும் ரட்சிக்கப்படவில்லை. ஆக ஆதியிலேயே தேவன் மனுஷனை படைத்த நாளிலே அந்த விழுந்து போகிறதுக்கு முன்பதாகவே மீட்பை தேவன் வைத்திருந்தார். அதுதான் இயேசு கிறிஸ்துவிலே நம்ம இந்த நாட்களிலே பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்துல பார்க்கும் பொழுது முதல் வீழ்ச்சியின் நேரத்திலேயே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்திரீயின் வித்து என்று சொல்லி சொல்லுகிறார். ஸ்திரீயின் வித்து பாம்பினுடைய அந்த அதிகாரத்தை அது வீழ்த்தி போடும் என்று சொல்லி, அங்கதான் நமக்கு ஸ்திரீயின் வித்தாக கன்னியின் வயிற்றிலே பிறந்தவராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். இன்றைக்கு இம்மானுவேலராக நம்மோடு கூட இருக்கிறவராக, நம்மை ரட்சிக்க மீட்க வல்லவராக அவர் இருக்கிறார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக இந்த நாட்களிலே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் நமக்கு இப்படியாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் அன்பாயிருக்கிறார். அவர் நாம மரிக்கிறத விரும்பாதவர். நாம மரித்து பாதாளம் போகிறத அவர் விரும்பாததுனாலே அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே இன்றைக்கு நமக்காக எப்படியாய் கொடுக்கிறார் என்று சொன்னால், பாவத்திலிருந்து நம்மளை மீட்கிறவராக மனுஷனாக இந்த உலகத்துல அவரை அனுப்பினார். அவர் பாவம் இல்லாதவராக வாழ்ந்தார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். இன்றைக்கு அவர் பாவம் இல்லாதவராக இருந்தாலும் அவரை குற்றம் சாட்டி அவர் தேவனுடைய குமாரன் என்கிறதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் அதையே குற்றமாக்கி, நீ மரியாளுக்கு பிறந்தவன் தானே, நீ தேவனுடைய குமாரன் இல்லை என்று சொல்லி அவர் மேலே ஜனங்களை ஏவி விட்டு, ஜனங்கள் அவரிடத்துல எவ்வளவோ நன்மையை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றிருந்த அதே ஜனங்கள் சிலுவையில் அறையும் என்று சொல்லி குற்றம் இல்லாதவரை குற்றத்துல ஒப்பு கொடுத்தாங்க. அவர் மரிக்கவே வந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியாத ஒரு காரியம். ஆமென். அவர் முன்பதாகவே தன்னுடைய மரணத்தை குறித்து அநேக இடங்களிலே அவர் சொன்னார், நான் மரிக்க வேண்டிய இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், இது 3 நாளிலே நான் எழுப்புவேன் என்று சொன்னார். ஆமென். எருசலேமுக்கு போகும்பொழுது கூட அவர் பெத்தானியாவில் இருக்கும்பொழுது கூட சொல்லுகிறார், என்ன சொல்றாருன்னா, நம்ம எருசலேமுக்கு போகணும், மனுஷகுமாரன் மனுஷர் ஜனங்கள் பாவிகள் மூலமாய் கொலை செய்யப்படணும், அவர் மரிக்கணும், அவர் 3ஆம் நாளிலே உயிர் தெழணும்னு சொல்லி அவர் முன்பதாகவே அவருடைய உயிர்த்தெழுதலை சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதை யாரும் விசுவாசிக்கல. ஆனாலும் அவர் மரித்தார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். 3ஆம் நாளிலே பாவம் இல்லாதவராய் மரித்ததனாலே மரணம் அவர் மேல அதிகாரம் செலுத்தல. பிசாசு அவர் மரணத்துல தொங்கிக் கொண்டு சிலுவையில அறையும்படிக்கு ஜனங்களை ஏவிட்டான். ஆனா கடைசியில ஒரு சின்ன காரியம் அவனுக்குள்ள ஒரு என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் மரிச்சிட்டாருனாக்கா இவன் பலனிழந்து போயிடுவானேன்னு சொல்லி அந்த மரணத்தை அவர் பார்க்க கூடாது என்று சொல்லி கடைசியில அவன் என்ன சொல்லுகிறான் என்று பார்க்கும் பொழுது, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வந்துடு. ஜனங்களுக்கு என்ன சொல்றான்னா ஏவி விடுறான். ஆமென், அல்லேலூயா. நீ தான் பாவம் எல்லா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் ரட்சித்தியே, உன்னையே ரட்சிக்கிறதுக்கு உனக்கு முடியலையா? நீ ரட்சித்து வெளியே வந்து நீ தான் தேவகுமாரன்னு சொல்லு, நாங்களும் உம்மை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி அப்படியாய் அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொள்ள கூடாது என்று அவரை சிலுவையில அறைய பண்ணிட்டான். ஆனாலும் அவர் மரிக்க கூடாது என்று சொல்லி அவன் பயந்து கொண்டிருந்தான். இன்றைக்கு எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னா, இன்னைக்கு மரணத்தை பார்த்து பயப்படுற ஜனங்களுக்கு முன்னாடி ஒரு நித்திய வாழ்வை தேவன் வைத்திருக்கிறார். இயேசு என்கிற நாமத்துல வைத்திருக்கிறார். இன்றைக்கு அதை நாம தெரிந்து கொள்வதற்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுவோம். கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். உலகமெங்கும் சிலுவை தியானம் இருக்கிறது. அந்த சிலுவை உபதேசத்தை நான் உங்கள் மத்தியத்துல சொல்லியிருக்கிறேன். இவர் எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார் என்று சொல்லி என் பாவங்களை ஏற்றுக்கொண்டு மரித்தார் அப்படின்னு சொல்லி அவர் நாமத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இவரே என் ரட்சகர்னு நீங்க சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களை உங்க விசுவாசத்தின்படி ரட்சித்து மரணத்திலிருந்து மீட்க வல்லவராயிருக்கிறார். இதை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்கள். அவர் என் பாவங்களுக்காக மரித்தார் என்கிறதை நீங்கள் அறிக்கை செய்து விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை நித்திய வாழ்விலே நடத்துவாராக. ஆமென்.